உலகெங்கிலும் இந்தியாவிலும் வாழக்கூடிய அதிரை நகரத்து மக்களுக்கு அதிரை அனைத்து மொஹல்லா கூட்டமைப்பின் சார்பில் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இறைவனுடைய அருளால் சென்ற இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்னால் துவங்கப்பட்ட அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பு தன்னால் முடிந்த பணிகளை அதிரை மக்களுக்காக செய்து வருகிறது. அதிலே குறிப்பிடத்தகுந்த பணியாக நமது ஊரிலே முறையான வகையில் சரியாக செய்ய முடியாமல் இருந்த ஒரு பணியை அனைத்து மஹல்லாவினுடைய பெரும் முயற்சியின் காரணமாக செய்து வருகிறோம். அதுதான் இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்கு நமது ஊரில் உள்ள கபரஸ்தான்களிலும் சரியான அளவிலே குழிகளை வெட்டி மையத்துகளை அடக்கம் செய்வதற்காக ஒரு பெரிய முயற்சியை மேற்கொண்டு பீகாரிலிருந்து நம்முடைய முஸ்லீம் சகோதரர்கள் மூன்று பேரை கொண்டு வந்து அந்த கபர் குழிகளை சிறப்பாக வெட்டித் தருகிற ஒரு முயற்சியில் நாம் ஈடுபடுத்தினோம். இவர்கள் வெகு தொலைவிலே இருந்து வந்தவர்கள். அவர்களுக்கு தமிழ் மொழியும் தெரியாது. அந்த சூழ்நிலையில் நமது ஊரிலே இந்தி தெரிந்தவர்களை வைத்து, உருது தெரிந்தவர்களை வைத்து அவர்களை நடைமுறைப்படுத்தி முந்தைய காலங்களில் குழி வெட்டுவதற்காக ஆட்களை தேடுவதற்கு தேடக்கூடாத இடங்களிலெல்லாம் தேட வேண்டும். சாராயம் சாராய கடைகளிலும் சினிமா கொட்டகைகளிலும் தேட வேண்டிய ஆட்களாக இருந்தவர்களை இப்போதைய சூழ்நிலையில் தக்குவா பள்ளியிலே சென்றால் அங்கே சென்று எந்த நேரத்திலும் நண்பகலோ நள்ளிரவோ காலையோ மாலையோ எந்த நேரத்திலும் கபர் வெட்டுகின்ற தேவை இருக்குமானால் அந்த தேவைகளுக்கு அவர்களை பயன்படுத்தி வருகின்றோம். வெகும் தொலைவிலே இருந்து வரக்கூடியவர்கள் என்பதற்காக அவர்களுக்கு ஒரு நியாயமான சம்பளத்தையும் அனைத்து முஹல்லா கூட்டமைப்பின் சார்பில் நமது ஊரில் இருக்கக்கூடிய ஐந்து கபர்ஸ்தான்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளான பெரிய ஜும்மா பள்ளி, மரைக்காயர் பள்ளி, தக்வா பள்ளி, தரகர் திருப்பள்ளி, கடற்கரை திருப்பள்ளி ஆகிய பள்ளிகளில் முக்கியமாக கொஞ்சம் கூடுதலான தொகைகளை தந்து இப்படி கபர் குழிகளை வெட்டுகின்ற வேலை செய்கின்ற அந்த மூன்று நபர்களுக்கு தலைக்கு ரூபாய் எட்டாயிரம் வீதம் மாதம் ஒன்றுக்கு இருபத்தி நாலாயிரம் ரூபாயை அவர்களுக்கு சம்பளமாக கொடுத்து வருகின்றோம். அப்படி கொடுப்பதன் மூலமாக முந்தைய காலங்களிலே தோண்டப்படுகின்ற கபர்குழிகள் நான்கு அடி ஆழம் கூட இருப்பதில்லை, ரெண்டு அடி அகலம் கூட இருப்பதில்லை. பல புதிய மையத்துகளை நரிகளும் நாய்களும் பள்ளம் தோண்டி கைகளை வெளியே எடுத்து வந்திருக்கின்ற காட்சியெல்லாம் நமது கண்ணியத்திற்குரிய அப்துல் காதர் ஆலிம் சாஹிப் அவர்கள் ஒரு சமயத்திலே பள்ளிகளிலே விளக்கமாக சொன்னார்கள். ஆகவே முறையாக ஐந்தடிக்கு குறையாத ஆழத்தில் ரெண்டரை அடிக்கு குறையாத அகலத்தில் அந்த கபர் குழிகள் இருக்க வேண்டும் என்பதை கட்டாயமாக சொல்லி அந்த வகையில் சிறப்பான பணியாக இந்த பணியை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். நமது ஊர் அல்லாமல் பக்கத்திலே இருக்கக்கூடிய ஒரத்தநாடு போன்ற முஸ்லீம்கள் குறைவாக வாழக்கூடிய இடங்களிலெல்லாம் கபர் வெட்டுவதற்கு ஆட்கள் இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதற்காக நமது ஆட்களை அனுப்பி அவர்களுக்கும் அந்த சேவையை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு முக்கியமான பணிகளை செய்து தரக்கூடிய இந்த சகோதரர்கள் முகமது அன்சார், அகமது ஷக்கீல், முகமது சத்ருத்தீன் ஆகிய மூன்று பேரும் மிக மிக ஏழ்மையான குடும்பங்களிலே இருந்து நமது ஊருக்கு வந்தவர்கள். அவர்களுக்கு நம்முடைய ஜக்காத் சதக்காவிலிருந்து இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் நிறைய உதவிகளை செய்ய வேண்டும் என்று நாம் வேண்டுகோள் விடுத்தோம். அந்த வேண்டுகோளை ஏற்று நமது ஊர் மக்கள் லட்ச ரூபாய்க்கு குறையாத ஒரு தொகையை அவர்களுக்கு ஜக்காத்தாகவும் சதக்காவாகவும் வாரி வழங்கி அவர்களை கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். நமது ஊரிலே இருக்கின்ற பல அரசியல் இயக்கங்களும் கூட தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத், தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்றக் கழகம், தமிழ்நாடு முஸ்லீம் லீக் போன்ற கழகங்களும் கூட இவர்களுக்கு உதவி செய்வதற்காக பல ஆயிரம் ரூபாய்களை வழங்கி அவர்களுக்கு கண்ணியம் அளித்திருக்கிறது. அந்த வகையில் இந்த உதவியை செய்ததற்காக வெளிநாடுகளிலும் நமது ஊரிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நமது முஸ்லீம் பெருமக்களுக்கு அனைத்து மஹல்லா அதிரை அனைத்து மஹல்லா கூட்டமைப்பின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட பணிகள் இன்னும் சிறக்க வேண்டும், இது இன்னும் செம்மையாக சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொண்டு இந்த உதவிகளை செய்த நண்பர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நாம் அனைவருக்கும் வல்ல இறைவன் ஈருலகத்திலும் சிறப்பான வாழ்க்கையை அமைத்து தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.